துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் 7ஆம் இடத்துல இருந்த குரு பெயர்ச்சி இப்போ 8ஆம் இடத்திற்கு வந்திருக்கு. ஐயா 8ஆம் இடம்னு சொன்னாலே அஷ்டம குரு அப்படி செய்யுமோ இப்படி செய்யுமோன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா, அட்டமத்து சனி என்று சொல்லப்படக்கூடிய 8ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனி தான் கெடுதல்களை செய்வாரே தவிர, இயற்கை சுபரான குரு 8ஆம் இடத்திற்கு வரும்போது மாற்றங்களை கொடுப்பாரே தவிர பின்னடைவுகள், நஷ்டங்கள், கஷ்டங்களை கொடுத்துறதில்லை. அதில் உங்களுக்கு துலாத்திற்கு ஒரு விதி விலக்க சொல்லிடுவேன். என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரனுடைய இன்னொரு வீட்டுக்கு தான் அவர் வருகிறார். ஒரு சுபரின் வீட்டுக்கு இன்னொரு சுபர் வருகின்ற அனைத்து அமைப்புகளின் அடிப்படையில் சுபமான சில பல மாற்றங்களை அவர் இங்கே தரப்போகிறார் என்பதுதான் அர்த்தம். வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு உங்களை நகர்த்தக்கூடிய சில விஷயங்களை பண்ணுவார். வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வருஷம் இந்த குரு பெயர்ச்சியில் கம்ப்ளீட்டாக இது வரைக்கும் என்னென்ன தடைகள் இருந்ததோ அந்த தடைகள் அத்தனையும் அப்படியே மாறக்கூடிய தன்மை. ஒரு பாஸ்போர்ட் கிடைக்கல, ஒரு விசா கிடைக்கல, அல்லது விசா கிடைச்சிருந்தாலும் பெரியவங்க அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க, அலுவலகத்தில் என்னை விட ஒரு மகா திறமை குறைவானவரை கூட அனுப்புகிறாங்க, என்ன அனுப்பலை, இவங்களை எல்லாத்துக்குமே அப்படியே ஒரு மாதிரியான கதவு திறக்கக்கூடிய அத்தனை தன்மைகளும் உண்டு. போன வருஷத்தில் பங்குச்சந்தை போன்ற யூக வணிக அமைப்புகளில் பணத்தை இழந்தவர்கள் ரொம்ப பிரமாதமாக தெரிஞ்சதுங்க. இவர் இப்படி சொன்னார், அவர் அப்படி சொன்னார், இதில் போட்டேன்னா 1 ரூபா போட்டேன்னா 10 ரூபாய் ஆகிடும், இதில் போட்டேன்னா 1 ரூபா போட்டால் 10,000 ரூபாய் வந்துடும். இந்த மாதிரியான ஆசை வார்த்தைகள் காட்டி ஒரு வருஷம் 2 வருஷமாக பங்குச்சந்தையில் நஷ்டத்தையே அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்றவங்களுக்கு எதிர்பாராத நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சுன்னுவாங்க. இப்போ துளாராசிக்காரங்க கிணறு வெட்டுதுன்னா தெய்வம் கிளம்பும். அந்த மாதிரி ஒரு எதிர்பாராத ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய 8ஆம் இடத்து குரு பயிற்சியாகவே அந்த குரு பயிற்சி அமைந்திருக்கிறது. 8, 12ஆம் இடங்கள் எப்பொழுதெல்லாம் சுபத்துவத்தை அடைந்திருக்கிறதோ அப்போது வெளிநாட்டு மேன்மைகள், அடிக்கடி பயணம் செய்வதன் மூலமாக வடக்கு திசையில் அடிக்கடி பயணம் உங்களுக்கு இருக்கும். வட மாநிலங்களுக்கு போவது, வடக்கே போவது, அல்லது பயணத்தின் மூலமாக நல்லதொரு துணையை சந்திப்பது, பயணத்தின் மூலமாக ஒரு நட்பை சந்திப்பது என பயணத்தின் முடிவில் கிடைக்கக்கூடிய நல்ல மேன்மையின் மூலமாக வாழ்க்கைகள் அப்படியே திசை மாறக்கூடிய நல்ல தன்மையான யோக குருப்பெயர்ச்சியாக இது அமைஞ்சிருக்கு. இன்னொன்று, தனம் வாக்கு என்று சொல்லப்படக்கூடிய 2ஆம் பாவகத்தையும் குரு பார்க்கிறார். 8ஆம் இடத்திலிருந்து நேர பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் என்பதால் உழைப்பிற்கேற்ற வகையில் ஊதியம் செய்யக்கூடிய, ஊதியத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கும். பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லுவோம் இல்லையா, வாக்கால ஜீவிப்பவர்கள்னு சொல்லுவேன். மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், கல்வி நிலையங்களை நடத்துபவர்கள், சொல்லிக் கொடுப்பவர்கள், வழக்கறிஞர், சட்டம் துறை, நீதித்துறை போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே நல்ல வாய்ப்புகளை இந்த குரு பெயர்ச்சி தந்து அதன் மூலமும் நல்ல வருமானங்கள் கண்டிப்பாக வரும். இதுவரை பொய் சொல்லி பிழைக்கக்கூடிய தொழில்கள் என்று சொல்லப்படக்கூடிய மார்க்கெட்டிங், இந்த இடத்த வந்து ஒரு சாதுரியமாக ஒரு இடத்துல அப்படி இப்படி சொன்னால் தான் நமக்கு வியாபாரம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி டார்கெட் தொழிலில் இருந்தவங்க எல்லாருக்குமே அந்த டார்கெட் விலகக்கூடிய தன்மை, அதாவது இந்த வேலையை நீங்கள் சுலபமாக செய்தால் போரும் என்கின்ற அளவிற்கு கடினமான வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே சுலபமான வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. நிம்மதியாக மாசமான 5ஆம் தேதி வரைக்கும் கூட சம்பளம் கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான ஒரு தொல்லைகள் இருந்தவர்களுக்கு 1ஆம் தேதியே அல்லது அரசை போல 31ஆம் தேதியே சம்பளம் வரக்கூடிய, கையில் பணம் புரளக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள் நிறைந்த குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது.
அனைத்து தரப்பு சகல வயது துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த 8ஆம் இடத்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரப்புகின்ற குரு பெயர்ச்சி.